நம்ம கோவை மறைமாவட்டம் ஜீவஜோதி கலை தொடர்பகம் பெருமையுடன் வழங்கும் மாதா தொலைக்காட்சியின் பாடி புகழ்வோம்.
பரமனை பாடி புகழ்வோம்.
மார்கழி வந்துச்சுனாலே குளிருக்கு பஞ்சம் இல்லை, கிறிஸ்மஸ் சீசன்னா சந்தோஷத்துக்கும் பஞ்சம் இல்லை. நைட்டையும் பகலாக்குற அளவுக்கு வீட்டுக்கு முன்னாடி ஸ்டார்ஸ், கிறிஸ்மஸ் ட்ரீ, குடில்னு வீட்டையே குட்டி பெத்லகேமா மாத்திருவோம். இந்த மாதிரி ஜாய்ஃபுல்லான கிறிஸ்மஸ் சீசனை நம்ம கோவை மறைமாவட்டம் இளையோர் பணிக்குழு வருஷ வருஷம் சிங்கோ பெத்லகேம்னு ஒரு பாட்டு போட்டியை நடத்துறாங்க. இந்த வருஷம் சீசன் 10 ரொம்ப பிரம்மாண்டமா கொண்டாடி முடிச்சிருக்காங்க. அதுல 4 பெஸ்ட் டீம்ஸ் இன்னைக்கு நம்ம பாடி புகழ்வோம் நிகழ்ச்சியில பாட வந்திருக்காங்க. அதுவும் பாலகன் இயேசுவை புகழ்ந்து பாட வந்திருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் எந்த கொயர் டீம் வந்திருக்காங்கன்னு வாங்க ஜெரோம் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
இன்னைக்கு யார் ஆரம்பிக்க போறாங்க அப்படின்னா, இவங்க எப்போ வந்தாலும் அவங்க பாடுற பாட்டில் ஒரு கிளாஸ் இருக்கும், ஒரு ஸ்டாண்டர்ட் ஆல்ரெடி செட் பண்ணிட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு டீம் தான் பாட போறாங்க. கோவை மறை மாவட்டத்தினுடைய செயின்ட் மைக்கேல்ஸ் கத்தீட்ரல் பாடகர் குழுவினர் தான் நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. உங்க எல்லாரையும் அன்போட வரவேற்கிறோம். Welcome to the show. இவங்க அந்த நிகழ்ச்சியில் என்ன பாட்டு பாடினாங்க, அந்த பாட்டு எப்படி உருவாச்சு, எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
பிரதர், சிங்கோ பெத்லகேம் காம்படிஷனில் சிறந்த பாடலாசிரியர் அவார்ட் நீங்கள் வாங்கியிருக்கீங்க. ஸோ இந்த பாட்டை நீங்கள் எப்படி உருவாக்குனீங்க, டியூன் போட்ட எக்ஸ்பீரியன்ஸ்லாம் எங்கள் கூட ஷேர் பண்ணுங்களேன்.
ஓகே, இந்த பாட்டோட டைட்டில் வந்து ராசராசனை பாட வந்தோம் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த காம்படிஷனுக்கு இந்த வருஷம் பேபி ஜீசஸை செலிப்ரேட் பண்ணுற மாதிரி நாங்கள் வந்து பாட வந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கணும். ஒரு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த மியூசிக் ஆஃப் செலிப்ரேஷனாக இது இருக்கணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் தான் நாங்கள் வந்து நல்லா என்ஜாய் பண்ணி எங்களோட டைம் அங்கே நாங்கள் என்ஜாய் பண்ணோம் அப்படிங்கிற மோட்டோவோட எழுத ஆரம்பிக்க முன்னாடியே அந்த ஒரு மோட்டோவோட தான் ஸ்டார்ட் பண்ணோம். காட்ஸ் கிரேஸ் ஒரு பியூட்டிஃபுல்லான லைன்ஸ் கிடச்சிது, அதை வச்சு இதை நாங்கள் க்ரியேட் பண்ணோம். மியூசிக் அதே மாதிரி நம்மளோட தமிழ் ஃபோக் மியூசிக்கில் பறை இசையில் வந்து ஒரு மியூசிக் இருக்கணும்னு நாங்கள் பிளான் பண்ணோம். அதே மாதிரி மியூசிக்கும் அமைஞ்சது. அந்த தான் நீங்கள் வந்து இப்போ கேட்க போகிறீங்க.
கொண்டாட்டத்தின் பாடல்னு சொல்லியிருக்காரு, ஜாலியாக கேட்கலாம் வாங்க.
2000 வருஷத்துக்கு முன்ன, 2000 வருஷத்துக்கு முன்ன இயேசு சாமி பெத்லகேம் ஊரினிலே மகராசர் பிறந்தாரே. 2000 வருஷத்துக்கு முன்ன இயேசு சாமி எனக்காக எனக்காகவே உதித்தாரே. மன்னாய் மன்னா வாழ்வாக வந்தவரே, மன்னாய் மன்னா வெற்றியை தந்தாரே. அழகின் அழகாய் அன்பின் வடிவாய் ராசராசன் உம்மையை பாட. வானம் நட்சத்திரத்தால் மிளிர்வது போல் எந்த வாழ்வை ஒளிர செய்தவரை பறை இசை முழங்க மனங்கள் மகிழும் மெட்டுக்களை ஒன்றாக கோர்த்து வந்தோம் வந்தோம் ராசனை பாட வந்தோம் வந்தோம் மகிழ்ந்து கொண்டாட வந்தோம் வந்தோம் ராசனை பாட. உலகின் சிறப்பை உறவின் பிறப்பை எந்த உயிரை போற்றி வாழ்த்த வந்தோமே. இன்னல்கள் நிறைந்த உலகத்திலே காக்கும் கரமாய் உதித்தீரோ. இருள் சூழ் என் வாழ்க்கையிலே ஒளியாய் நீ பிறந்தீரோ. விழிகள் மூடி வழியை தொலைத்து எங்கோ நான் போயிருப்பேன். எங்கும் விலகாமல் என்றும் மாறாத உங்கள் அன்பால் பிழைத்தேனோ. இம்மானுவேல் என்றும் என்னுடன் இருக்கும் எந்த உயிரே என் வரமே. இம்மானுவேல் என்றும் என்னுடன் இருக்கும் எந்த பரிசே என் உசுரே அனைத்தும் தந்திட்டீர், அருளை பொழிந்திட்டீர். உம்மை கொண்டாடி ஆடி பாடிட இணைந்து மகிழ்ந்திட ராசனை பாட வந்தோம் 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 ராசனை பாட வந்தோம் வந்தோம் மகிழ்ந்து கொண்டாட வந்தோம் வந்தோம் ராசனை பாட உலகின் சிறப்பை உறவின் பிறப்பை எந்த உயிரை போற்றிய வாழ்த்த வந்தோம் வந்தோம் ராசனை பாட. நாங்கள் வந்தோம் வந்தோம் ராசனை பாட வந்தோம் வந்தோம் மகிழ்ந்து கொண்டாட வந்தோம் வந்தோம் ராசனை பாட உலகின் சிறப்பை உறவின் பிறப்பை எந்த உயிரை போற்றிய வாழ்த்த வந்தோமே.
செம செம ஃபர்ஸ்ட் கிறிஸ்மஸ் சாங்கே ரொம்ப அசத்தலாக பாடிட்டீங்க. அதிரடியான மியூசிக், அசத்தலான பாட்டு, அட்டகாசமாக இருந்துச்சு உங்கள் பெர்ஃபார்மன்ஸ். உங்கள் எல்லாத்துக்குமே வாழ்த்துக்கள். ஜெரோம், இந்த காம்படிஷனில் ஸ்கோருக்கு நிறைய கேட்டகரிஸ் இருக்குது. ராகம், பாடல் வரிகள், ப்ரெசன்டேஷன். அதில் ஒன்று டைமிங். 5 நிமிஷத்துக்குள்ளே தான் இந்த பாட்டு இருக்கணும். ஸோ இவங்களுடைய பாட்டு 4 நிமிஷம் 59 நொடிகள். ஸோ முழுமையாக பயன்படுத்தி இயேசு பாலனை புகழ்ந்து பாடியிருக்காங்க. ஒரு அழகான கிறிஸ்மஸ் சாங் தந்த உங்கள் எல்லாத்துக்குமே ஒன்ஸ் அகைன் வாழ்த்துக்கள். ஜெரோம், உனக்கு இந்த பாட்டு எப்படி இருந்துச்சு?
எனக்கா, நான் தொகையாராவிலேயே க்ளீன் போல்டுங்க. என்ன ஓப்பனிங் ஆரம்பிச்சிங்க. அண்ட் தலைவரே, இன்டர்லூடில் நீங்கள் விளாண்டிங்க பாருங்கள், அந்த எலக்ட்ரிக் கிட்டார் பீஸை போட்டு ரொம்ப அருமையாக இருந்துச்சு. நல்லா எனர்ஜெட்டிக்காக போயிட்டு இருந்துச்சு. நான் எதிர்பார்க்கவே இல்லை சரணத்தில் அப்படி ஒரு டிப் வரும்னு. That was quite surprising. நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன். ரொம்ப பியூட்டிஃபுல்லான சாங் கொடுத்தவங்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றிகளும் பாராட்டுகளும். அடுத்த சாங் என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
ஜெரோம், நெக்ஸ்ட் சாங் பாட நம்ம நிகழ்ச்சிக்கு எந்த கொயர் டீம் வந்திருக்காங்க, எந்த சர்ச்லேருந்து வந்திருக்காங்க?
கோவைப்புதூர் குழந்தை இயேசு திருத்தலத்தினுடைய பாடகர் குழுவினர் தான் நம்மளோட இணைஞ்சிருக்கிறாங்க. உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறோம். குழந்தை இயேசுக்கு நம்ம குழந்தை இயேசு திருத்தல நண்பர்கள் என்ன கொண்டு வந்திருக்காங்கன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
ஸோ நீங்கள் சொல்லுங்கள், இந்த டியூன் உங்களுக்கு எப்படி கிடைச்சது, எங்கே ஸ்டார்ட் ஆச்சு?
ஃபஸ்ட்டு இந்த டியூன் கம்போஸ் பண்ணணும்னு நினச்சோடனே கடவுள்கிட்ட நான் சொல்லிட்டேன், இந்த மாதிரி எனக்கு நல்ல ஒரு சாங் கிடைக்கணும், உங்களை போற்றுற மாதிரி ஒரு சாங் கிடைக்கணும்னு ப்ரே பண்ணேன். ப்ரே பண்ணிட்டு வண்டியில் போகும்போது லைக் ஹம் பண்ணிட்டு போனேன். இந்த டியூனே ஹம் பண்ணிட்டு போகும்போது லைக் மைண்டில் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. அப்புறம் வீட்டில் போய் கீபோர்டில் ஃபுல்லாக பில்ட் பண்ணிட்டேன். பில்ட் பண்ணும்போது கிடச்ச வார்த்தை தான் இந்த தேடி வந்த தேவன். அதே ரிப்பீட் பண்ணிட்டே இருந்தேன். அப்புறம் ஃபுல் சாங் பண்ணியாச்சு.
தம்பி என்ன சொன்னாருன்னு கேட்டிங்களா? பிறந்த நாள் பையனே கொடுத்த பாட்டுப்பா இது அப்படின்னு சொல்கிறாரு. என்ன பாட்டு கொடுத்துருக்கான்னு கேட்டுக்கலாம் வாங்க.
காலம் முழங்க விண்மீனும் தோன்றவே, ஞானியர் மூவரும் விரையவே. தேடி வந்த தேவன் நம்மை மீட்க பிறந்த தேவன், தேடி வந்த தேவன் நம்மை மீட்க பிறந்தாரே. தேடி வந்த தேவன் நம்மை மீட்க பிறந்த தேவன், தேடி வந்த தேவன் நம்மை மீட்க பிறந்தாரே. தேவதூதர் பாடிட, இடையரெல்லாம் ஆடிட, மண்ணின் மன்னர் பிறந்தார் குழந்தையாகவே. தேடி வந்த தேவன் நம்மை மீட்க பிறந்த தேவன், தேடி வந்த தேவன் நம்மை மீட்க பிறந்தாரே. சீற்றம் விழுந்த எம்மை தூக்கிட, நிகரில்லாத அன்பை தந்திட, அற்புதம் அதிசயம் செய்திட, நம்மை விலை கொடுத்து மீட்டிட. சீற்றம் விழுந்த எம்மை தூக்கிட, நிகரில்லாத அன்பை தந்திட, அற்புதம் அதிசயம் செய்திட, விலை கொடுத்து மீட்டிட, எக்காலம் முழங்கவே, விண்மீனும் தோன்றவே, ஞானியர் மூவரும் விரையவே.
ஏழை குடிலிலே விண்ணின் அரசர் குழந்தை இயேசுவாய் பிறந்தாரே. தேடி வந்த தேவன் நம்மை மீட்க பிறந்த தேவன், தேடி வந்த தேவன் நம்மை மீட்க பிறந்தாரே. தேடி வந்த தேவன் நம்மை மீட்க பிறந்த தேவன், தேடி வந்த தேவன் நம்மை மீட்க பிறந்தாரே. நம்மை மீட்க பிறந்தாரே. நம்மை மீட்க பிறந்தாரே.
ரொம்ப ரொம்ப அழகா மெலோடியா சூப்பராக பாடி கலக்கிட்டீங்க. உங்க எல்லாத்துக்குமே எங்களுடைய வாழ்த்துக்கள். பாடல் வரிகளை பற்றி பேசாமே இருக்க முடியாது. முதல் சரணம்ல நிகரில்லாத அன்பை தந்திட, அற்புதம் அதிசயம் செய்திட, நம்மை விலை கொடுத்து மீட்டிட, நம்மளை மீட்க அவருடைய விலையுயர்ந்த உயிரையும் நம்மளுக்கு கொடுத்த அந்த விஷயத்தை மையப்படுத்தி அவங்க பாடின விதம் கூட ரொம்ப ரொம்ப அழகா இருந்தது. ஜெரம், உனக்கு இந்த சாங் எப்படி இருந்துச்சு?
நீங்கள் சொன்ன மாதிரி வரிகளை நானும் ரசித்தேன். அதுக்கு முன்னாடி ஓப்பனிங்கில் ஒரு அழகாக ஆரம்பிச்சிங்கல்ல, அது கேட்க ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஒரு நல்ல ஒரு இங்கிலீஷ் சாங்கில் ஆரம்பிப்பாங்கல்ல, அந்த ஃபீல் இருந்தது. அருமையாக பாடினீங்க. ஸோ மொத்த கதையும் சுருக்கி ஒரு சின்ன கேப்சூலில் கொடுத்தா எப்படி இருக்கும், அப்படி இருந்துச்சு உங்கள் பாட்டு. உங்கள் எல்லாத்துக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றிகளும் பாராட்டுகளும். அடுத்த பாட்டு என்னன்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அடுத்து யார் பாட போகிறாங்கன்னா, எல்லாரும் அப்படியே கிட்டார்லாம் வச்சு ஸ்டைலாக உட்காந்துருக்காங்கல்ல, இவங்க சர்ச் பேர் கூட பயங்கர ஸ்டைலிஷான ஒன்று தான். RS Puram Saint John de Britto ஆலயத்தினுடைய பாடகர் குழுவினர் தான் நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. உங்கள் எல்லாரையும் அன்போட வரவேற்கிறோம். அவங்க நமக்காக என்ன பாட்டு கொண்டு வந்திருக்காங்கன்னு அவங்களே கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
கிறிஸ்மஸ் சாங் எழுதலான்னு ஸ்டார்ட் பண்ண உடனே எந்த பார்ட்டை ஃபஸ்ட்டு எழுதுனீங்க? ஃபுல் சாங் முடிச்சோன்னே என்ன ஃபீல் பண்ணீங்க? எந்த மாதிரி டியூன் எல்லாம் யோசிச்சிங்க?
ஸோ ஸ்டார்ட் பண்ணது ஃபர்ஸ்ட்லேருந்து தான். ஃபர்ஸ்ட்லேருந்தே ஆரம்பித்து அப்படியே கம்ப்ளீட்டாக முடிச்சிடலான்னு ஃபர்ஸ்ட்லேருந்து எழுத ஆரம்பித்தேன். ஸோ கிறிஸ்மஸ்னாலே நமக்கு என்ன ஞாபகம் வரும்னா, இந்த பனி பொழியிறது, பிறந்தாரு, மீட்டாரு, அந்த தான் ஞாபகம் வரும். ஸோ இதெல்லாம் அவுட்லைனாக வச்சுட்டு ஃபர்ஸ்ட் எழுதினோடனே அந்த வெண் பனி பொழியும் நள்ளிரவில் மீட்பர் பிறந்தாரு அங்கேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணேன். எல்லா கிறிஸ்மஸ் சாங்லேயும் நமக்கு ஃபெமிலியராக என்ன வரும், merry Christmas, happy new year, அது மோஸ்ட்லி வரும். எனக்கு ஸ்பெசிஃபிக்லி அது வைக்க வேணான்னு யோசிச்சு ஸோ பைபிள் படித்தேன் நான். இது என்ன பண்ணலாம், இது எக்ஸ்பிளைன் பண்ணலாம் பண்ணுற மாதிரி என்ன லைன்ஸ் வைக்கலாம்னு யோசித்தேன். ஸோ உன்னதத்தில் தேவனுக்கு மகிமை உண்டாவதாக அப்படின்னு சொல்லி ஏஞ்சல்ஸ் வந்துட்டு ஷெப்பர்ட்ஸ் கிட்ட சொல்லுவாங்க. ஸோ டியூன் வந்துட்டு தெரியல, எல்லாமே கடவுள் செயல் தானே, எதுவுமே நான் இது பண்ணணும் அது பண்ணணும்னு எதுவுமே யோசிக்கல. ப்ரேயர் பண்ணி ஆரம்பித்தேன், ப்ரேயரோடய முடித்தேன். சாங் நல்லா வந்துச்சு.
2 × 2 4 அப்படின்னு பயங்கர கால்குலேஷன்ஸ்லாம் போட்டு கிறிஸ்மஸ் சிறுகுறிப்பு வரையங்கிற அளவுக்கு யோசிச்சு ஒரு பாட்டு எழுதியிருக்காரு. அது எப்படி வந்திருக்குன்னு கேட்கலாம் வாங்க.
பனி பொழியும் நள்ளிரவு நேரத்திலே நம் மீட்பர் பிறந்தாரே. ஆவியின் வல்லமையால் கன்னி கருவினின்று இரட்சகர் ஜெனித்தாரே. கருமிருள் சூழும் உலகை இருளினின்று அகற்றிட இரவிலே உதித்தாரே. இங்கு மந்தைகளின் மீட்புக்காக மந்தை நடுவே ஆயன் அவதரித்தாரே. உன்னதத்தில் தேவனுக்கே மகிமை உண்டாகுக. புவிதனிலே அவர் புகழ்ந்தோர்க்கு சமாதானம் உண்டாகுக. மண்ணகத்தில் மனங்களெல்லாம் அவர் மீட்பை கொண்டாடிட. விண்ணக தந்தை தந்த வாக்கும் அன்று இனிதாகவே நிறைவேறிட. ஓ
Sa sa ga ga ri ri ma ma pa ma ga ri sa sa ga ga ri ri ma ma pa sa sa ga ga ri ri ma ma pa ma ga ri sa sa ga ga ri ri ma ma pa sa ri ga ma pa pa da pa ma ga ri sa ri sa ri ga ma pa sa ri ga ma pa pa da pa ma ga ri sa ri sa ri ga ma pa. பாவத்தாலே உலகம் சூழ்ந்திருக்க, உலகம் சூழ்ந்திருக்க, எங்களை பாவத்தினின்று பாவத்தினின்று மீட்டவரே, மீட்டவரே. சாத்தானின் ஆதிக்கம், சாத்தானின் ஆதிக்கம் அதை அடக்கி, அதை அடக்கி, எங்களை சாபச்சிறை விட்டு, சாபச்சிறை விட்டு விடுவித்தீரே, விடுவித்தீரே. கிரீடமும் இல்லை, கோட்டையும்
என்றாலும் அவர் ராஜா. ராஜா. மாட்டு கொட்டிலே தீவன தொட்டிலே பிறந்தாரே ராஜாதி ராஜா. உன்னதத்தில் தேவனுக்கே மகிமை உண்டாகுக. புவிதனிலே அவர் புகழ்ந்தோர்க்கு சமாதானம் உண்டாகுக. விண்ணகத்துலரணிகளெல்லாம் ஒன்றாக கூடிங்கு கானங்கள் பாட தேவனை கொண்டாட பிறந்துள்ளார் மீட்பராம் மெசியா. ஓ ஓ ஓ
மாஸ் பெர்ஃபார்மன்ஸ், மெலோடியான மியூசிக்கில் ரொம்ப ரொம்ப அழகாக எல்லாருமே பாடினீங்க. உங்கள் எல்லாத்துக்குமே வாழ்த்துக்கள். ஜெரோம், இவங்க பாடின ஸ்வரம்லாம் கேட்குறப்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சுல. அன்பும் தியாகமும் தான் அவருடைய அரசாட்சின்னு ரொம்ப அழகாக ஒரு கிறிஸ்மஸ் சாங் எங்களுக்கு தந்தீங்க. உங்கள் எல்லாத்துக்குமே வாழ்த்துக்கள். ஜெரோம், நீ என்ன ஃபீல் பண்ண பாட்டு கேட்குறப்ப?
நீங்கள் சொன்ன மாதிரி நானும் என்ஜாய் பண்ணேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு வரி நீங்கள் எழுதுனதில் எனக்கு ரொம்ப பிடிச்சது, மந்தைகளின் மீட்புக்காக மந்தை நடுவே அப்படின்னு எழுதியிருந்தீங்க. அது ரொம்ப அழகான ஒரு லைன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. மொத்த பெர்ஃபார்மன்ஸும் அழகாக சட்டிலாக அழகாக கொடுத்தீங்க. உங்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றிகளும் பாராட்டுகளும். அடுத்த பாட்டு யார், எந்த சர்ச்சுன்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
ஜெரோம், நம்ம நிகழ்ச்சியில் அடுத்தடுத்து 3 பாட்கள் அட்டகாசமாக பாடி முடிச்சிட்டாங்க. அடுத்தது இன்னைக்கு நம்மளுக்கு கடைசியாக யார் பாட வந்திருக்காங்க?
அடுத்து பாட போகிறவங்க வந்து போத்தனூர் புனித சூசையப்பர் ஆலயத்தினுடைய பாடகர் குழுவினர் தான் நம்மளோட இணைஞ்சிருக்கிறாங்க. உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறோம். வாங்க, அவங்க என்ன பாட்டு வச்சிருக்காங்கன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
எப்படி உங்களுக்கு இந்த பாட்டு கிடைச்சது? எங்கே வந்து உங்களுக்கு இந்த மியூசிக் வந்து ஸ்பார்க் ஆச்சு?
ஸோ பேசிக்காக இந்த சாங் வந்து எப்போவுமே எல்லா கேரல் சாங்ஸும் ஃபோக் ஜான்ராவில் இருக்கும், இல்லை ஒரு வெஸ்டர்ன் இண்டி மியூசிக் அந்த மாதிரி ஃப்யூஷன் சாங்ஸ் நிறைய நம்ம கேட்டிருப்போம், ஃபோக் சாங்ஸ் நம்ம நிறைய கேட்டிருப்போம். ஏன் நம்ம ஒரு மெலடி சாங் ட்ரை பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு ஃபீல் எங்களுக்கு த்ரூ the years இருந்துகிட்டே இருந்துச்சு. ஓகே, இந்த டைம் நம்ம அதை ட்ரை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தோணுச்சு. ஸோ அப்படி ட்ரை பண்ணது தான் இந்த சாங். எப்போவுமே ரொம்ப கன்வென்ஷனலான லிரிக்ஸ் இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணலாமே, அது கேரல் சாங் மாதிரியும் ஃபீல் ஆகணும், பட் இந்த மேரி கிறிஸ்மஸ் ஹாப்பி கிறிஸ்மஸ் இதெல்லாம் இல்லாமல் ஒரு ஆஃப் சென்டர்டாக ஒரு சாங் ட்ரை பண்ணலாம், அது ஒரு மெலடியாக இருக்கும்போது இன்னும் நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணுச்சு. ஸோ அப்படி ட்ரை பண்ணது தான் இந்த சாங். ஸோ இயற்கையோடு அவரோட அழகை இன்ஃப்யூஸ் பண்ணுற மாதிரி அந்த லிரிக்ஸ் எழுதி அப்படியே நாங்கள் த்ரூ the song travel பண்ணோம்.
ரொம்ப நாள் ஆசைங்க எங்களுக்கு, ரொம்ப புதுசாக ஒரு பாட்டு பண்ணணும், அது லிரிக்ஸ்லையும் சரி டியூன்லையும் சரி அப்படின்னு ஒன்று பண்ணியிருக்கேன்றாங்க. வாங்க கேட்டு பார்த்துடலாம்.
அழகே கடும் குளிரும் வீச விண்மீனும் தோன்றிட இந்த இரவில் நீயும் பிறந்தாயே.
அழகே நதி நீரின் மேலே விழும் வெளிச்சம் போலவே நிலவொளியில் நீயும் பிறந்தாயே.
எந்தன் வாழ்விலே வந்தாய் நீ எம்மை மீட்கவே, புது பாதை ஒன்றினை தந்தாய் நீ மண்ணில் என்றுமே.
மழலையே உன் பிறப்புக்காய் இந்த பூமியும் துடித்ததே.
மழலையே உன் பிறப்பினில் இயற்கையும் கூட சிலிர்க்குதே. உன் இதழின் மொழியை கேட்க என் கனவுகள் மலர்ந்திடுமே. உன் இமைகள் இமைக்கும் நேரம் நெஞ்சம் தொலைந்ததே. உன் அன்பு மேகம் போல என்னை மெல்ல சூழ்ந்திடுவே. நிழல் போல என்னை தொடர்ந்தீரே.
நினைவேற ஆசைகளில் அலைந்து திரிந்தேனே. இருளின் ஓர் தனிமைகளில் ஒளிய திகழ்ந்தீரே. மனதின் தீரா எண்ணங்களில் நானும் உடைந்தேனே. காலம் தனித்தேடுகிறேன் வாழ்வின் எல்லைகளை.
பார்த்த நேரமே என் மனம் மாயமானதே. இதயம் துடிக்கும் நேரங்கள் வாழ்வு ஒளி வீசுமே. தனனனா தனன தனனனா தனனனா தனன தனனனா தனனனா தனன தனனனா தனனனா தனனா தனனனா. சாரோனின் ரோஜாவர் லீலி புஷ்பமாய் அவர் அழகை சொல்லி பாடிட ஒரு வார்த்தை இல்லையே. சாரோனின் ரோஜாவர் லீலி புஷ்பமாய் அவர் அழகை சொல்லி பாடிட ஒரு வார்த்தை இல்லையே.
பூவில் படரும் பனி போலே இந்நாளிலே வார்த்தை மனிதமானதே.
இதழின் மொழியை கேட்க என் கனவுகள் மலர்ந்திடுமே. உன் இமைகள் இமைக்கும் நேரம் நெஞ்சம் தொலைத்ததே. உன் அன்பு மேகம் போல என்னை மெல்ல சூழ்ந்திடுமே. நிழல் போல என்னை தொடர்ந்தீரே. மனதிலே சுமப்பேனே, முத்தங்களை கொடுப்பேனே, என் உலகை மறப்பேனே இந்நாளிலே.
சூப்பர் சூப்பர், அட்டகாசமா பாடினீங்க. உங்க எல்லாத்துக்குமே எங்களுடைய வாழ்த்துக்கள். ஜெரோம், உனக்கு எப்படி இருந்தது?
எனக்கு எப்படி இருந்துச்சுன்னா, என்ன ஹார்மோனிங்க, ஓப்பனிங்கில் ஹம்மிங்கில் ஆரம்பிச்சதாகட்டும், அதுவும் எஸ்பெஷலி பசங்க மட்டும் பாடுறாங்க, அதுக்கு பொண்ணுங்களோட ஹம்மிங்னு வச்சு வந்த போர்ஷன்ஸ் எல்லாமே அவ்வளோ அருமையாக இருந்தது. அவ்வளோ அழகாக இந்த பாட்டை கொடுத்தவங்க எல்லாத்துக்கும் மீண்டும் ஒரு முறை பாராட்டுகளும் நன்றிகளும்.
இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சிக்கு கோவை மறைமாவட்டம் இளையோர் பணிக்குழு நடத்திய சிங்கோ பெத்லகேம்ல பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் பண்ண 4 குழுக்கள் நம்ம நிகழ்ச்சிக்கு வந்து பாலகன் இயேசுவை புகழ்ந்து பாடினாங்க. அவங்க எல்லாத்துக்குமே அன்பு நேயர்களை உங்கள் சார்பாகவும் மாதா தொலைக்காட்சி மற்றும் கோவை ஜீவஜோதி கலை தொடர்பகம் சார்பாக நன்றிகளும் வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும்.
எங்கிருந்துப்பா இப்படி பாட்டு பிடிக்கிறீங்கன்னு நீங்கள் யோசிப்பீங்க, எங்களுக்கு புரியுது. அவ்வளோ அழகழகான பாட்டை நீ கேட்டு ரசிச்சிங்களே. இதே மாதிரி நிறைய பாட்டோட சீக்கிரமே உங்களை சந்திக்கிறோம். அதுவரை உங்ககிட்ட இருந்து விடைபெறுது நான் ஜெரோம், நன்றி.
நான் ஜூலி. வணக்கம்.